சுண்ணாம்பு காலவாய் அணைக்கட்டில் சாயப்பட்டறை கழிவு ரசாயன கழிவுகளுடன் நொய்யல் ஆற்றல் தடுப்பணையில் இருந்து நுரை தள்ளியபடி வெளியேறும் தண்ணீரால் நோய் தொற்று பரவும் அச்சம் ஏற்பட்டுள்ளது கோவையில் சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் கோவை நெய்யல் ஆற்றில் தற்பொழுது நீர்வரத்து துவங்கியுள்ளது இந்த நிலையில் கோவை பேரூர் நொய்யல் ஆற்றில் இருந்து வெளியேறும் தண்ணீர் கோவை ஆத்துபாலம் காலவாய் பகுதியில் உள்ள வருகிறது இந்த தடுப்பணை ஒரு காலத்தில் விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக திகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது தற்பொழுது நொய்யல் ஆற்று நீர்வழித்தடங்களை தூர்வாராததும் நீர்வழித்தட வழித்தடங்களின் அருகில் செயல்பட்டு வரும் சாய ஆலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகள் மற்றும் அருகில் இருக்கும் வீடுகள் மற்றும் கழிவு நீர் வாய்க்கால் வழியாக நொய்யல் ஆற்றில் கலக்கும் அசுத்த நீராலும் தற்பொழுது காலவாய் தடுப்பணையில் இருந்து வெளியேறும் தண்ணீர் நுரையுடன் வெளியேறி வருவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது